மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் ஆய்வு செய்ய வந்த அமைச்சர்களுக்கு மருத்துவமனை நிர்வாகம் வழிநெடுக பினாயில் தெளித்து வரவேற்ற காட்சிகள் வெளியாகி பேசுபொருளாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் புதிய ஸ்கேன் சென்டரை திறப்பதற்காகவும் அதே போன்று பல்வேறு பணிகளை பார்வையிடுவதற்காக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் அமைச்சர்கள் மூர்த்தி மற்றும் பி டி ஆர் பழனிவேல் உள்ளிட்டோர் வருகை தந்தார்கள். அப்போது அமைச்சர் வர்றாரு அமைச்சர் வர்றாரு ரெட் கார்பெட் அந்த வரவேற்பை மிஞ்சிய வகையில் பினாயில் வரவேற்பு என்பது சுகாதாரத்துறை அமைச்சருக்கு அவரது துறை சார் அந்த அந்த பாணியில் வரவேற்பா என்ற ட்ரெண்டாகும் வீடியோவால் அந்த பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆய்வுக்கு வந்த அமைச்சருக்கு இஜெட் பிளஸை மிஞ்சி பாதுகாப்பு அளித்த மருத்துவமனை பாதுகாவலர்கள் மருத்துவமனை அந்த பயனாளர்கள் எதிரில் நடந்து செல்லக்கூட தடை என்பது விதிக்கப்பட்டிருக்க விதிக்கப்பட்டது. அரசு மருத்துவமனைக்கு ஆய்வு என்ற பெயரில் நடந்த அட்ராசிட்டியாகவும் பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். அமைச்சர் வரும் தரையில் ஒரு மண் கூட இருக்கக்கூடாது என தரையை துடைத்தெடுத்தும் அமைச்சர் வரும் பகுதியில் நின்ற இருசக்கர வாகனங்களை தரத்தரவென இழுத்து சென்று நிறுத்திய ஊழியர்கள் அமைச்சர் வருகைக்காக நோயாளிகள் மற்றும் பொதுமக்களை அவதிக்குள்ளாக்குவதாக குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் டெஸ்லா அந்த ஸ்கேன் அந்த கருவி தொடங்கி வைப்பதற்காகவும் அதே போன்று பல்வேறு வளர்ச்சி பணிகளை பார்ப்பதற்காக தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் அமைச்சர்கள் மூர்த்தி, பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் உள்ளிட்டோர் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு வருகை தந்தனர். அப்போது பார்த்தோம் என்றால் சுகாதாரத்துறை அமைச்சர் அந்த அரசு மருத்துவமனைக்கு வருகை தருகிறார் என்றவுடன் காலை முதலே அரசு மருத்துவமனையில் அந்த பாதுகாவலர்கள் மற்றும் பணியாளர்கள் சுறுசுறுப்பாக சுற்றி சுற்றி அந்த மருத்துவமனை வளாகங்கள் முழுவதும் தூய்மை பணிகளை மேற்கொண்டு இருந்தனர். குறிப்பாக அமைச்சர் வரும் அந்த ரோட்டில் ஒரு மண் கூட இருக்கக்கூடாது என்பதற்காக சாலையை துடைப்பது துடைத்து வைத்தது போல் அவர்கள் குட்டிக் கொண்டே இருந்தனர். அதற்காக பணியாளர்கள் கையுறையும் இல்லாமல் முகக்கவசமும் இல்லாமல் அந்த பணிகளில் ஈடுபட்டனர். இதற்காக அங்கு நின்ற பைக்குகளை அவசர அவசரமாக தரத்தரவென இழுத்து சென்று அகற்றினர். பின்னர் ஸ்கேன் தொடக்க விழாவை முடித்துவிட்டு செய்தியாளர் சந்திப்பிற்காக அமைச்சர் மா சுப்பிரமணியன் நடந்து வந்த போது அரசு மருத்துவமனையில் உள்ள மருத்துவ மருத்துவ பயனாளர்களோ அவர்களது உறவினர்களோ எதிரில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக மருத்துவமனை பாதுகாவலர்களை தடை விதித்து மருத்துவமனையை பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வந்தனர். இதே போன்று அமைச்சர் மருத்துவமனையில் நடந்து வந்த போது அரசு மருத்துவமனை சுவர்களில் தரைகளிலும் பாட்டில்களில் நிரப்பப்பட்ட பினாயில்களை தெளித்துக் கொண்டே பாதுகாவலர்கள் பணியாளர்கள் முன்பு முன்னே வந்து நடந்து கொண்டு வந்தனர். பினாயில் தெளிக்க தெளிக்க பின்னால் அமைச்சர்கள் நடந்து வந்து நடந்து வந்து கொண்டிருந்தனர். இதனால் இதனை பார்த்த பொதுமக்கள் இது என்ன சிவப்பு கம்பள வரவேற்பு போல வித்தியாசமான பினாயில் வரவேற்பா என்ற சிரித்தபடியும் வேடிக்கை பார்த்தனர். நோயாளிகள் எப்போதும் நடந்து செல்லக்கூடிய அந்த பயன்படுத்தக்கூடிய அந்த பிரதான வழியாக அமைச்சர்கள் வருகிறார்கள் என்பதற்காக இசட் பிளஸ் பாதுகாப்பை மிஞ்சும் அளவிற்கு அமைச்சர்களுக்கு அந்த மருத்துவமனை அந்த பாதுகாவலர்கள் மூலம் பாதுகாப்பு அளிக்கப்பட்ட சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் நோயாளிகள் எதிரில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு பகுதியிலும் நோயாளிகள் தடுத்து நிறுத்தப்பட்டனர். எதிரில் அந்த சக்கர நாற்காலிகளில் மருத்துவ பயனாளர்கள் அழைத்து வரப்பட்ட போது கூட அமைச்சருக்கு எதிரில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மருத்துவ பயனாளர்களையும் சாலை ஓரமாக நிறுத்தி வைத்திருந்தனர். அமைச்சர் தேர்தல் நேரங்களில் மட்டும் ஓட்டு கேட்டு வரும்போது சாக்கடையை சுத்தம் செய்வது, புரோட்டா போடுவது, வடை சூடுவது, இந்த ஏற்றத்தாழ்வின்றி வாக்காளர்களுடன் அந்த கால்களை தொட்டு வணங்குவது, கட்டிப்பிடிப்பது போன்ற புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் வாக்கு சேர்ப்பதாகவும், ஆனால் அவர்கள் அமைச்சர்கள் ஆகிவிட்டால் அந்த மருத்துவ பயனாளர்கள் கூட எதிரில் வரக்கூடாது என்பதை போல் மருத்துவ அந்த மருத்துவமனை தனியார் பாதுகாவலர் நடந்து கொண்டதை அமைச்சர்கள் விரும்புகிறார்களா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் இது என்ன மாதிரியான மனநிலை என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கின்றனர். சுகாதாரத்துறை அமைச்சருக்கு பினாயில் தெளித்தபடி வரவேற்பு அளிக்கப்பட்டது தொடர்பான அந்த வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி ட்ரெண்டிங் ஆகி வருகின்றது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.